மீன ராசி நபர்களுக்கு இந்த வார பலன். மீன ராசி நபர்களை பொறுத்தவரை நல்ல விஷயங்களை மட்டுமே பிரதிபலிக்கக்கூடிய நன்மைகளை தரக்கூடிய சந்திரன் கிட்டத்தட்ட 4 மற்றும் 5 தொடர்புல வருது இந்த வாரம் முழுக்கவே. 4 5. அதாவது மீனராசி நபர்கள் தங்கள் வசிக்கக்கூடிய, நீங்கள் இருக்கக்கூடிய ஏரியா அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பேஸ் பண்ணிங்கன்னா சுற்றுவட்ட பகுதியில் ஓரளவுக்கு உங்களுக்கு எல்லா விஷயங்களும் ஓரளவுக்கு நடந்து கிடைக்கும். அதாவது தூரமாக சொல்லப்போனால் சொந்த ஊரில் செல்வாக்கு அப்படிங்கிறது, சொந்த ஊரில் மன திருப்தி, சொந்த ஊரில் சந்தோஷம் அப்படிங்கிற ஒரு சம்பவங்கள் இந்த வாரத்தில் கிடைக்கும். இந்த சொந்த ஊர்னால் பிறக்கிற ஊர் மட்டும் கிடையாது. பொதுவாக இப்போதைக்கு பார்த்தோன்னா யார் வேணாலும் எங்கே வேணாலும் இருக்கலாம். அதனால் அதை பேஸ் பண்ணி தான் நான் சொல்கிறேன். துபாயில் கூட ஒரு ஆள் இருக்கலாம். அவர் இருக்கக்கூடிய ஏரியாவில் ஒரு நிம்மதியான சந்தோஷமான சூழ்நிலைகள், நம்ம இந்த இடத்துல ஒரு மகிழ்ச்சி. ஸோ இந்த மாதிரியான கணக்கில் தான் சந்திரன் உங்களுக்கு பலனை கொடுக்க போகுது. ஒரு அதாவது எவ்வளோ தான் கஷ்ட நஷ்டங்கள் இருந்தாலும் ஒரு ரிலாக்ஸேஷன், மன திருப்தி, ஒரு திருப்திகரமான சூழ்நிலைகளுக்கு மனசு உள்ளே போகிறது, சந்தோஷங்களை அனுபவிக்கிறது, கண்ணால் பார்க்கறது, ஒரு பொருளை வாங்கி அனுபவிக்கிறது, ஒரு பொருளை 4 பேருக்கு கொடுத்து அழகு பார்க்கறது, இந்த மாதிரி விஷயங்கள், நல்ல சாப்பாடு, ஓரளவுக்கு கேளிக்கையான சில விஷயங்கள், இந்த மாதிரி எல்லா விஷயங்களும் மனதிற்கு ஒரு சந்தோஷ அமைப்புகளை தரக்கூடிய ஒரு வாரமாக எடுத்துக்கலாம். ஒரு எப்படி ஒரு குழந்தைகள்கிட்ட ஏதாச்சும் அது ஆசைப்பட்ட விஷயங்கள் கிடச்சுன்னா அது எப்படி சந்தோஷமாக இருக்குமோ அந்த மாதிரியான ஒரு மனநிலைக்கு மீனராசி நபர்கள் வந்துடுவீங்க இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும். இப்போ இதுக்கான நஷ்டமோ செலவுகளோ விரயங்களோ அதிகமாக இருக்காது. ஸோ இது எல்லாமே கெயினாக தான் கிடைக்கும். அதாவது லாபமாக கிடைச்சி அதன் மூலியமாக சில சந்தோஷ அமைப்புகள். இது வேலை, சொந்த தொழில், இந்த மாதிரி விஷயத்துலையும் இது நடக்கும். ஆக ஒரு திருப்திகரமான ஒரு வாரம். ரொம்ப நாள் கழித்து, ரொம்ப மாதம் கழித்து, ரொம்ப வாரம் கழித்து ஒரு மனதிற்கு ஒரு திருப்திகரமான ஒரு வாரமாக இந்த வாரம் அமைய போகுது. அவரவர் சூழ்நிலைக்கு ஏற்ப இந்த திருப்திங்கிறது கொஞ்சம் கூடுதல் குறைவாக இருக்கலாம். ஏன்னா தேய்பிறையாக வந்துடுச்சு இல்லையா? அதனால் ஒரு சில ஆளுங்களுக்கு 50% கிடைக்கும், ஒரு சில நபர்களுக்கு 25, 30 கொஞ்சம் குறைவுடன் கிடைக்கும். ஆக எது எப்படியாக இருந்தாலும் ஒரு மனதை சந்தோஷமாக வைத்து கொள்ளக்கூடிய ஒரு வாரமாக இருக்கும். ஸோ அவங்கவுங்களுக்கு தேவைகள் என்னென்னமோ பூர்த்தி ஆகும் அப்படிங்கிறது தான். சில பேருக்கு பணம் கிடைச்சா சந்தோஷம், சில பேருக்கு நல்ல சாப்பாடு கிடைச்சா சந்தோஷம். சம்பாதிக்கிறேன், நல்லா அதுக்கான செலவு பண்ண முடியல, ஒரு இடத்துக்கு 4 இடத்துக்கு போக முடியல, 4 பேரை சந்திக்க முடியல, 4 ஃப்ரெண்ட்ஸை போய் பார்க்க முடியல, சொந்தக்காரங்க வீட்டுக்கு போக முடியல, ஒரு விசேஷத்துக்கு கலந்துக்க முடியல, கொஞ்சம் லீவு கிடைக்கல, இப்படிலாம் சொல்கிறோம் இல்லைங்களா? இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே ஒரு மனசை வந்து லேசாக வச்சுக்கக்கூடிய எந்த ஒரு விஷயங்களும் சரியாக கிடைக்க மாட்டுது, நான் என்னமோ ஒரு இறுக்கமாக இருக்கிறேன் அப்படிலாம் சொல்கிறோம் இல்லைங்களா? நம்ம இறுக்கமான சூழ்நிலையிலேருந்து வெளில வந்து மனதை கொஞ்சம் லேசாக வைத்துக்கொள்ளக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் அமையப்போகிறது.